இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஆண்ட்ராய்டு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் நீங்கள் jio tv ப்ளஸ்ஸை போட்டுக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் ஆண்ட்ராய்டு டிவி வச்சிருந்தாலும் அதில் இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த பிராண்ட் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வச்சிருந்தாலும் போட்டுக்கலாம். எந்த பிராண்டோட ஆண்ட்ராய்டு ஸ்டிக் வச்சிருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் மிக குறைஞ்ச கட்டணத்தில் உங்கள் டிவைஸில் போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலும் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து இந்த சாஃப்ட்வேரை போட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சேவ் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது டேரெக்டாக வரக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் போட்டுக்கலாம்.